Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஸோ கேரளா வந்து பார்த்திங்கன்னா டெரைன், அது வந்து ஒரு மலைப்பகுதி உள்ள இடம். சென்னையை பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸ். அந்த லாஸ்ட் டென் கிலோமீட்டர்ஸ் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி ஃப்ளாட். ஸோ தண்ணி தேங்கிச்சுன்னா வடிஞ்சு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து வடிஞ்சு போகிற மாதிரி ஒரு சர் இது சர்ஃபேஸ் இருக்கிறது. ஸோ எல்லா வாட்டியும் சென்னையே வந்து நமக்கு வெள்ளம் வரணும்னு அவசியம் கிடையாது. கடலூர் இருக்குது, பாண்டிச்சேரி இருக்குது, நாகை இருக்குது, கடலோர பகுதியில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் நமக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஃப்ளட்ஸை எடுத்த உடனே ஒரு கனமழை பெஞ்சாலே அது ஃப்ளட்ஸ் வந்துருமா, இங்கே கேரளாவில் மழை அதிகமாக பெஞ்சிருச்சு அதனால் நமக்கும் ஃப்ளட்ஸ், அந்த மாதிரி ஒரு கம்பேரிசனை நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த அச்சத்தோடய நம்ம இருக்க தேவையில்லை. ஸோ ஒரு இருபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்துருந்தது, இப்போ வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருக்குது. அந்த மாதிரி ஃப்ரீக்வன்சி சேஞ்சஸ் ஆகிறத நம்ம பார்க்குறோமே தவிர நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழையோட கிட்டத்தட்ட நமக்கு அதிகமாக மழை கிடைக்கிறது நமக்கு வடகிழக்கு பருவமழை தான். ஸோ பெரிய மான்சூன் ஏரியா ரீஜன் கிடையாது. இதுவே கேரளா பக்கத்தில் போனீங்கன்னா கேரளாக்கு ஆவரேஜே ரெண்டாயிரம் மில்லிமீட்டர். நமக்கு புயல்னால வந்த மழைனால தான் நம்ம பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நமக்கு அசானி புயல் வந்தது, ரெண்டாயிரத்தி பதினாறில் ரொகனு புயல் வந்தது, ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பார்த்திங்கன்னா லைலா புயல் வந்தது, ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு புயல் வந்தது. ஸோ ஆறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி ஒரு புயல் வரும்போது தான் நமக்கு அந்த வந்து மழை வந்து மே மாதத்தில் நமக்கு வந்து ஒரு கிடைக்கிறத பார்க்குறோமே தவிர அந்த பீரியடில் கொஞ்சம் தண்ணி வத்துறது, எவாப்ரேஷன் லாஸ் அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கிறத பார்க்க தான் அது ச எப்பயுமே நடக்கிறது ஒன்று தான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சென்னையில் மழை எப்போ வரும், எப்படி வரும், எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறதுலாம் பிரதான கேள்வியாகவே எழுந்திருக்கு. கேரளா போன்ற இயற்கையை சார்ந்து வாழக்கூடிய ஒரு மாநிலத்திலேயே அந்த அளவு மழையை வந்து எடுத்துக்க முடியல, அவங்களால தாங்கிக்க முடியல அப்படின்னும் போது சென்னை சொல்லவே வேண்டாம், டிசம்பர் வேறு நெருங்கிட்டு இருக்கு, மக்கள் ஒரு பயத்திலே இருக்காங்க. இந்த மழையினுடைய அளவு இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சார் இருக்க போகுது?
இல்லை, நம்ம எடுத்த உடனே ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளட்ஸுன்னே நம்ம போகக்கூடாது. ஸோ கேரளா வந்து பார்த்திங்கன்னா டெரைன், அது வந்து ஒரு மலைப்பகுதி உள்ள இடம். சென்னையை பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸ். நீங்கள் நீங்கள் இந்த லாஸ்ட் டென் கிலோமீட்டர்ஸ் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி ஃப்ளாட். ஸோ தண்ணி தேங்கிச்சுன்னா வடிஞ்சு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து வடிஞ்சு போகிற மாதிரி ஒரு சர் இது சர்ஃபேஸ் இருக்கிறது. இங்கே மூன்று நதிகள் இருக்கிறது நமக்கு வந்து கூவம், அடையாறு மற்றும் நம்ம கொஸ்தலையாறு இருக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மார்ஷ், பள்ளிக்கரணை மார்ஷ் இருக்கிறது. இது த நகர்ந்து தண்ணி வந்து கோவளமில் போய் இந்த தண்ணி வந்து போகிற மாதிரி இருக்குது. ஸோ நாலு வந்து ஃபோர் பேசின்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இந்த கம்பேரிசனே இங்கேயும் இந்த தென்மேற்கு பருவமழையில் அதிகமான மழை பெஞ்சிட்டா வடகிழக்கு பருவமழையும் வருமா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்னும் அந்த ட்ரெண்டெலாம் நமக்கு வந்து செப்டம்பர் எண்டில் நமக்கு தெரியும். இந்த மாதிரி மான்சூன் நம்ம எக்ஸஸ் இருக்க போதா, பாசிட்டிவ் இருக்க போதான்னு. அது நம்ம ஒரு பிளேஸை வச்சு சொல்ல முடியாது. ஸோ எல்லா வாட்டியும் சென்னையே வந்து நமக்கு வெள்ளம் வரணும்னு அவசியம் கிடையாது. கடலூர் இருக்குது, பாண்டிச்சேரி இருக்குது, நாகை இருக்குது, கடலோர பகுதியில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் நமக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த பீரியடில் ஒரு ஒரு ஈவெண்ட் எப்படி, அதுக்கு முன்னாடி மழை எப்படி பெய்ந்திருக்கிறது. ஸோ நம்ம மான்சூனுக்குள்ளே போகும்போதே வந்து நீர்நிலைகள்லாம் ரொம்ப போகிறோமா, அந்த இல்லை நமக்கு வந்து ஓரளவுக்கு சேச்சுரேட்டட் பாயிண்ட் கம்மியாக இருக்குதா, இல்லை கம்ப்ளீட்டாக சாயில் சேச்சுரேட் ஆகிருக்குதா அப்படின்றத பார்க்கணும். முதல் மழையாக பெரிய மழையாக இருக்க போதா, இல்லாட்டி கடைசி மழை பெரிய மழையாக இருக்கும். ஸோ ஃப்ளட்ஸை எடுத்த உடனே ஒரு கனமழை பெஞ்சாலே அது ஃப்ளட்ஸ் வந்துருமா, இங்கே கேரளாவில் மழை அதிகமாக பெஞ்சிருச்சு அதனால் நமக்கும் ஃப்ளட்ஸ், அந்த மாதிரி ஒரு கம்பேரிசனை நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த அச்சத்தோடய நம்ம இருக்க தேவையில்லை. நமக்கு எல்லாமே நமக்கு ஒரு காற்றழுத்த பகுதியோ இல்லை புயல் சார்ந்த மழையாக தான் நம்ம இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கு அந்த டைமில் வந்து அந்த பவுண்டரி கண்டிஷன் எப்படி இருக்குதுன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு, பவுண்டரி கண்டிஷன்னா வேற ஒன்றும் கிடையாது, நீர்நிலைகள் சொன்ன அன்றைக்கி வந்து டைடு எப்படி இருக்குது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நாள் எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, சாயில் கம்ப்ளீட்டாக சேச்சுரேட், இந்த மாதிரி ஒரு பவுண்டரி கண்டிஷனை வச்சுக்கிட்டு அந்த மழை ஆரம்பிக்கிறது எப்படி, முடியறது எப்படி, வெறும் நகரத்துக்குள்ளே மட்டும் பெய்தா, இல்லை என்டையர் பேசினுமே வந்து ஐயாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் பெய்தா, இல்லை நகரத்தோட நானூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் மழை பெய்தா, இல்லை ஒரு பகுதியில் மட்டும் மழை பெய்தா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம எடுத்த உடனே வந்து அந்த ஃப்ளட்ஸ் கேரளாவில் பெரிய மழை வந்துருச்சு, சென்னைக்கும் அடுத்து வரப்போகுது அப்படின்ற ஒரு அச்சப்பட தேவையில்லை.
சார், இந்த பெருவ பெருமழை பெருவெள்ளம் எங்கே நடந்தாலுமே சென்னையில் வந்து ஒரு பயம் வந்து இருந்துட்டு இருந்தது கடந்த ஆண்டு வரைக்கும். ஆனால் சென்னையில் கடந்த ஆண்டு பெருவெள்ளம் நடந்ததுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி தூத்துக்குடியில் அதை விட அதிபயங்கரமான மழையும் வெள்ளத்தையும் பார்க்க முடிந்தது. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்கள்லேயே அந்த இரண்டு நகரங்களுமே வெள்ளத்தில் மிதந்ததை பார்க்க முடிந்தது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தை தாண்டி பரவலாக மழை பெய்யுது இல்லையா, இதை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தை தாண்டி தமிழ்நாட்டால் இதை ஏற்றுக்கவே முடியலையே எந்த ஒரு நிலப்பரப்புலையுமே.
இல்லை, அதுதான் இப்போ தூத்துக்குடி நெல்லையில் போன கடந்த ஆண்டு நடந்ததும் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ சென்னையிலும் அதே மாதிரி தான் நம்ம வந்து அந்த மிச்சாங் புயல் அப்போ நமக்கு வந்து ஒரு அதிகபட்சமான கிட்டத்தட்ட நானூறுலேருந்து ஐநூறு மில்லிமீட்டர் மழை ஒரு இடத்துல கிடையாது, என்டையர் பேசின்லேயுமே நமக்கு அந்த மாதிரி ஒரு பெருமழை வ வந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம்ஸ் வந்து அந்தந்த ஈவெண்ட்டுக்கு இப்போ நம்ம வந்து தூத்துக்குடியில் அதுக்கு முன்னாடி வரைக்குமே பெரிய ஒரு மழையெல்லாம் கிடையாது. பட் அந்த ஈவெண்ட்டில் நமக்கு வந்து ஒரு இரண்டு நாளில் கிட்டத்தட்ட எழுநூறுலேருந்து ஆயிரம் மில்லிமீட்டர் ம மழை, அதாவது கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து நூறு சென்டிமீட்டர், அவங்களோட வருஷத்துக்கே அறுபது சென்டிமீட்டர் தான் தூத்துக்குடியெல்லாம், திருநெல்வேலி மா பகுதிக்கெல்லாம். ஸோ ஒரு ஆண்டின் மழை வந்து ஒரே நாளில் இரண்டு நாளில் நம்ம கிடைக்கும் போது நம்ம அந்த மாதிரி பெருமழைத்தை பார்க்குறோம். இது வந்து நம்ம ஒரு ரொம்ப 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 எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப rarest of the event. Every year அதே மாதிரி மாறுமான்னு நமக்கு தெரியாது, கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது அந்த மாதிரி. பட் இந்த ஃப்ரீக்வன்சி, ஸோ ஒரு இருபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்துருந்தது, இப்போ வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருக்குது. அந்த மாதிரி ஃப்ரீக்வன்சி சேஞ்சஸ் ஆகிறத நம்ம பார்க்குறோமே தவிர இது எல்லா வாட்டியுமே இந்த ரெண்டு நகரங்களுக்கு தான் வரணும்னு அவசியம் கிடையாது. பட் பொதுவாக low lying areas, flat surface, நம்ம நாகப்பட்டினம் கூட எடுத்துக்கலாம். பட் இந்த பகுதிகளில் வந்து தூத்துக்குடியும் சென்னை மாதிரி தான் கம்ப்ளீட்டாக வந்து சி நமக்கு வந்து ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்கிறத பார்க்குறோம். சில இடத்துல வந்து மீசி மீன் சீ லெவலுக்கு கீழேயே தண்ணி இருக்கிறத பார்க்குறோம். ஸோ ஒரு வைட் ஸ்ப்ரெட் ஏரியாவில் நம்ம அந்த ஈவெண்ட் நடந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அப் ஸோ அப்பர் கேட்ச்மெண்ட்லேயும் மழை பெஞ்சிட்டு இருக்குது, டவுன் ஸ்ட்ரீம்லேயும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்க மாதிரி பார்த்தோம். ஸோ அதனால தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததை பார்க்குறோம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது வரைக்கும் தென்மேற்கு பருவமழை சரியான அளவில் பெ பெய்திருக்கா?
ஹியூஜ் எக்ஸஸ்ன்னு தான் சொல்லணும். ஸோ தென்மேற்கு பருவமழை வந்து நமக்கு தே பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த நீலகிரி பகுதி, வால்பாறை பகுதி, கன்னியாகுமரியில் சில பகுதி, தேனியில் சில பகுதின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு five percent of the area தான் கேரளா மாதிரி காலையிலேருந்து தொடர்ந்து மழை பெஞ்சு கனமழை, பயங்கரமான மழையெல்லாம் பெய்கிற இடங்கள் வந்து இந்த இந்த பகுதிகள் நம்ம அந்த மேற்கு தொடர்ச்சி ம மலைப்பகுதிக்கு ஒட்டி உள்ள பகுதிகள் நம்ம சொல்கிறோம். மற்ற பகுதிகள் ஈவன் கொடைக்கானலே எடுத்துக்கோங்க, அது கூட வந்து அங்கே தென்மேற்கு பருவமழை பெருசாக மழை கிடைக்காது. ஸோ இந்த பக்கத்தில் இருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெப்பசலன மழை காரணமாக மழை தான். ஸோ காலையில் நல்லா வெயில் அடிக்கும், மாலை இரவு நேரத்தில் நமக்கு இடி மின்னலோட நமக்கு மழை பெய்யும். இது வந்து ஆங்காங்கே பெய்கிற மழையாக இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி மழையை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஆண்டு சராசரி கிட்டத்தட்ட நம்ம நூறு சதவீதம் கிட்டே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ சராசரியாக நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு முந்நூற்றி முப்பது மில்லிமீட்டர், முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் தான் ஸ்டேட்டுக்கே ஆவரேஜ் நம்ம பார்க்குறோம். அதே தே வடகிழக்கு பருவமழையில் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது மில்லிமீட்டர், நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஸோ ஆவரேஜ் பார்க்குறோம். ஸோ நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழையோட கிட்டத்தட்ட நமக்கு அதிகமாக மழை கிடைக்கிறது நமக்கு வடகிழக்கு பருவமழை தான். ஸோ பெரிய மான்சூன் ஏரியா ரீஜன் கிடையாது. இதுவே கேரளா பக்கத்தில் போனீங்கன்னா கேரளாக்கு ஆவரேஜே ரெண்டாயிரம் மில்லிமீட்டர், கோஸ்டல் கர்நாடகா போனீங்கன்னா மூவாயிரம் மில்லிமீட்டர். ஸோ நம்ம ரொம்ப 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 ஒரு சின்ன முந்நூற்றி மூணு முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் நூற்றி இருபது நாளில் ஒரு பெரிய மழை கிடையாது. ஸோ இந்த இதை இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஹியூஜ் எக்ஸஸில் தான் இருக்கிறோம். எல்லா நகரமும் எல்லா மாவட்டமே நல்ல மழை கிடைத்துக்கிறத பார்க்குறோம். ஸோ ஒரு பகுதி தான் நம்ம வந்து அந்த திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில் தான் நமக்கு குறைவான மழை கிடைத்ததை மாதிரி இருந்தது ஆகஸ்ட் வரைக்கும். பட் இந்த கடந்த ஒரு வாரத்தில் அங்கேயும் வச்சு பயங்கரமான ஒரு மழை பெஞ்சதை பார்த்துட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா மா இதுவும் டிஸ்ட்ரிக்ட்ஸுமே நமக்கு வந்து ஒரு ஹியூஜ் எக்ஸஸில் தான் நம்ம இருக்கிறத பாருங்க, இன்க்ளூடிங் சென்னை. சென்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு சராசரியே பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் நம்ம இப்போயே தாண்டிட்டோம் அதை. ஸோ முதல்ல ஸோ நம்மளும் ஒரு ஹியூஜ் எக்ஸஸில் தான் இருக்கிறோன்னு பார்க்குறோம். இன்னும் செப்டம்பர் தேர்ட்டியத் வரைக்கும் நமக்கு இருக்குது. ஸோ தென்மேற்கு பருவமழை நமக்கு முடியும் போது நம்ம எல்லா நீர்நிலைகளுமே நம்ம ஆல்மோஸ்ட் ஃபுல் லெவலில் நம்ம இருக்கிறது மேட்டூர் ஃபுல் லெவல் பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்த சைடு இப்போ வைகை நிரம்பி வரதை பார்க்குறோம், பெரியார் டேம் நல்லா இருக்கிறத பார்க்குறோம். அந்த சைடில் பரம்பிக்குளம், சோலையார் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபுல் ரீச் ஃபுல் லெவலில் இருக்குது. ஸோ அலியார் டேம் எந்த டேம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலுமே ஒரு ஃபுல் லெவலில் இருக்குது. இந்த சைடு சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம கோஸ்டல் நமக்கு வந்து இந்த வெப்பசலன ஆங்காங்கே போயிருந்து பெரிய நீர் வழக்கத்தில் எடுத்து வராது. நமக்கு எப்பயுமே ஃபில் ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழையில் தான். ஸோ அந்த டிபெண்ட் பண்ணி தென்மேற்கு பருவமழை இருக்கிற டிபெண்ட் பண்ணி இருக்கிற எல்லா நகரமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நீர்நிலைகள் இருக்கிற பார்க்குறோம். எக்ஸப்ட் நமக்கு சாத்தனூர் டேம் திருவண்ணாமலை, அது கடந்த சில நாட்களாக நல்லா மழை பெஞ்சு கொண்டிருக்கிறத பார்க்குறோம். அதுக்கும் மேபி செப்டம்பர் அக்டோபர்லாம் வரும்போது அங்கே நல்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி வரும்போது தென்மேற்கு பருவமழை பார்த்து நம்ம ம மழை அளவுலையுமே நல்ல ஒரு இது, நீர்நிலைகளை ரொப்பி இருக்கிறதுலையுமே ஒரு நல்ல அளவு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
சார், நீங்கள் இப்போ டேம்லாம் பற்றி சொன்னதுனால இந்த கேள்வி உங்ககிட்ட நான் கேட்குறேன். காவிரியினுடைய நீர்பிடிப்பு பகுதிகளில் இப்போ மழை மழையின் அளவு ஓரளவு குறைஞ்சிருக்கு. அதன் காரணமாக காவிரியில் வரக்கூடிய நீர் வரத்தும் தமிழகத்தில் வரக்கூடிய கணிசமாக குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் அது விவசாயிகளுக்கு பத்துமான்னு தெரியல. இனிமேலும் அங்கே மழை நீடிக்குமா, இல்லை அங்கே வரக்கூடிய நீரின் அளவு எப்படி இருக்க போகுது?
இல்லை, இன்னும் மான்சூன் நமக்கு அடுத்த ஃபேஸ் ஆஃப் மான்சூன் ஆக்டிவ். இது அப்படியே மான்சூன் வந்து தென்மேற்கு பருவமழை அப்படியே ஒரு மாதம்லாம் கம்முன்னு இருக்காது. ஸோ ஒரு பத்து நாள் பிரேக் இருக்கும், பத்து பதினஞ்சு நாள் பிரேக், திருப்பி ஒரு ஆக்டிவ் ஃபேஸ் ஆஃப் மான்சூன் வரும். ஸோ கண்டிப்பாக ஆல்ரெடி நம்ம ஃபுல் லெவலில் ரீச் பண்ணிட்டோம். ஸோ ஆகஸ்ட் ஜூலை எண்டுலேயே நம்ம வந்து அங்கே உள்ள டேம் ரொம்ப நம்ம உள்ள டேமும் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலே நம்ம ஒரு ஒன்றரை லட்சம் கனஅடிக்கு மேலே நம்ம தண்ணிலாம் திறந்து விடுறதை பார்த்துருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம இப்போ ஒரு பத்தாயிரம்லேருந்து இருபதாயிரம் கனஅடி வரைக்கும் நமக்கு தண்ணி வந்துட்டு இருக்குது. இது மோர் தேன் எனஃப் தான் நான் நினைக்கிறேனே தவிர நமக்கு இன்னும் வர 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 போக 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 விவசாயத்துக்கு ஒரு இங்கே வந்து போதுமான அளவு இந்த ஆண்டு கிடச்சி விட்டுது தான் நம்ம சொல்லணும். அதுவும் ஆகஸ்ட் முதல் வாரத்துலேயே நமக்கு டேம்லாம் ஃபில்லாக இருக்கிறத பார்க்குறோம். அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் வருகின்ற மழைகளுக்கு நம்ம கண்டினியூஸாக சம் அந்த ரன் ஆஃப் எடுத்து வந்து தன் தொடர்ந்து தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படின்னும் போது இது நம்ம போதுமான அளவு மழை கிடைத்திருக்கிறதா பார்க்குறோம். இதே நேரத்தில் இங்கேயும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஈரோடு, கரூர் இந்த மாவட்டங்கள் எல்லா இடத்துலையுமே நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இந்த டெல்டாவில் திருச்சி இந்த பகுதியில் தான் கொஞ்சம் குறைவான மழை இருக்குதே தவிர மற்றபடி உள்ள எல்லா தஞ்சாவூர் பகுதியில் கூட நல்ல மழை பெஞ்சிருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே நல்ல மழையும் இந்த சைடு பெய்யுது, இங்கேயும் நல்ல தண்ணி இருக்குது. I think இது வந்து போதுமான இதுவாக தான் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்.
சென்னையில் கடந்த ஆண்டு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை பார்க்க முடியுது. அதீத கனமழை காரணமாக அந்த ஒரு விஷயம் நடந்தது. ஆனால் அதே சமயம் அதன் பிறகான காலகட்டத்தில் மார்ச், ஏப்ரல், மேல வந்து வெயில் பயங்கரமாக அடித்து நிறைய இடங்களில் நிலத்தடி நீர் வந்து ஓரளவு கிடைக்காமலே போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த முறை வருகின்ற வடகிழக்கு பருவமழையும் அதன் பிறகு அதே வெயிலினுடைய தாக்கத்தின் காரணமாக இந்த மாதிரி ஆகுமா? அது குறித்து ஏதாவது கணிப்பு இருக்கா உங்ககிட்ட?
நமக்கு வந்து டிசம்பர் முடிஞ்சிட்டாலே மழை அதோட முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு அஞ்சு மாதம் நமக்கு வந்து பெருசாக மழையே நமக்கு இருக்காது. இந்த வாட்டி நமக்கு சம்மரே நம்ம எல்லாருமே சொல்லியிருக்காங்க, ஒரு ப்ளசன்ட் சம்மர் தான் நமக்கு கிடச்சிருக்கிறத பார்த்தோம். அந்த கடைசி மாத கடைசியில் ஒரு நாலஞ்சு நாட்கள், அதாவது மே இருபத்தைந்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி மட்டும்தான் வெயில் அதிகமாக இருந்ததே தவிர இந்த மாதிரி ஒரு ப்ளசன்ட் சம்மரே பார்த்தது கிடையாது. ஸோ பொதுவாகவே நமக்கு கடலோர பகுதிகளில் ஒட்டி இருக்கிற மாவட்டங்களுக்கு மே மாதம் ஏப்ரல் மாதம் பெரிய மழையெல்லாம் கிடைக்காது. ஸோ உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை கிடைத்ததை நம்ம பார்த்தோம். எல்லா இடத்துலையுமே நல்ல மழை கிடைத்தது. அப்போ தென்மேற்கு பருவமழை ஜூன் ஆரம்பித்த பிறகு ஜூன் ஜூலையும் சூப்பர் எக்ஸஸ் நமக்கு ரெண்டு மாதமும் நல்ல ஒரு ம மழை கிடைத்ததை பார்க்குறோம். கண்டிப்பாக கிரவுண்ட் வாட்டர் நீங்கள் சொல்கிற கணக்கு எனக்கு கண்டிப்பாக தெரிய சரியாக தெரியல. நீங்கள் வேணால் திருப்பி செக் பண்ணுங்கள். கிரவுண்ட் வாட்டர் எல்லா இடத்துலையுமே இம்ப்ரூவ் ஆகிருக்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே ஜூன் ஜ நம்ம டிசம்பர் மழைக்கு முடிஞ்சிட்ட பிறகு நமக்கு எப்பவுமே ஒரு ஐந்து மாதங்கள் கேப் இருக்க தான் செய்யும். இப்போ மே மாதத்து வரைக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய மழையெல்லாம் நமக்கு கிடைக்காது. சென்னை போன்ற இடங்களில் ஏதாவது புயல்கள் ரேராக மே மாதத்தில் வரும். அது வரும்போது தான் நமக்கு மழை கிடைக்குமே தவிர வெப்பசலன மழை மே மாதம் வரைக்கும் பெரிய மழை நமக்கு கிடைக்காது. ஸோ அது வந்து எப்பயுமே இயற்கையாக நம்ம கிளைமேட்டாலஜி அப்படி தான். ஸோ அந்த ஆவரேஜ் கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப ஏழு எட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நமக்கு புயல்னால வந்த மழைனால தான் நம்ம பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நமக்கு அசானி புயல் வந்தது, ரெண்டாயிரத்தி பதினாறில் ரொகனு புயல் வந்தது, ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பார்த்திங்கன்னா லைலா புயல் வந்தது, ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு புயல் வந்தது. ஸோ ஆறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி ஒரு புயல் வரும்போது தான் நமக்கு அந்த வந்து மழை வந்து மே மாதத்தில் நமக்கு வந்து ஒரு கிடைக்கிறத பார்க்குறோமே தவிர மற்றபடி மே மாதத்தில் பெரிய மழையெல்லாம் நமக்கு இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு அஞ்சு மாதம் ட்ரை தான். ஸோ அதனால் அந்த பீரியடில் கொஞ்சம் தண்ணி வத்துறது, எவாப்ரேஷன் லாஸ் அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கிறத பார்க்க தான் அது ச எப்பயுமே நடக்கிறது ஒன்று தான். ப்ளஸ் நமக்கு வந்து கிருஷ்ணா வாட்டர் நமக்கு இருக்குது. ஸோ அந்த குவாண்டமும் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு ஜீரோ பாயிண்டில் வந்து பன்னெண்டு டிஎம்சி, டோட்டலாக பதினஞ்சு டிஎம்சி, அந்த பன்னெண்டு டிஎம்சி நமக்கு வரும். ஸோ அது பூண்டி வழியாக ரொம்பி அதுலேருந்து நமக்கு வந்து மற்ற எல்லாத்துக்குமே கனெக்டிங் சேனல்ஸ் இருக்குது. அதுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சேஃப்டி ஆன இதில் தான் இருக்கணும். அந்த மாதிரி தண்ணி பிரச்சனை அந்த மாதிரி அச்செல்லாம் பண்ண தேவையில்லை. சம் ரிப்பேர் ஒர்க்காக அவங்க பூண்டிய இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. மற்றபடி அதுவும் இப்போ தென்மேற்கு பருவமழை வந்து வரலன்னா கூட நமக்கு கிருஷ்ணா நதியிலேருந்து நம்ம திருப்பி ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ கிரவுண்ட் வாட்டரும் எனக்கு தெரிஞ்சு நல்லாவே இருக்குது தவிர கண்டிப்பாக குறைவாக கண் கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு நல்லாவே நமக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.